தற்போதைய உடனுக்குடன் நேரலை. செங்கல்பட்டு மாவட்டம் பரனூர் சுங்கச்சாவடியில் கடும் போக்குவரத்து நெரிசலால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். போக்குவரத்து நெரிசலால் பரனூர் சுங்கச்சாவடி ஸ்தம்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விநாயகர் சதுர்த்தி பரனூர் சுங்கச்சாவடி அருகே சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. இதனால் அந்த பகுதியே வாகன போக்குவரத்தால் ஸ்தம்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பத்மநாபன். வணக்கம் பத்மநாபன். பரனூர் சுங்கச்சாவடி அருகே சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. என்ன காரணம்? விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்கள். செங்கல்பட்டு மாவட்டம் பரனூர் சுங்கச்சாவடியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இதையடுத்து வாகன ஓட்டிகள் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. விநாயகர் சதுர்த்தி கொண்டாட சென்ற சொந்த ஊர்களுக்கு சென்ற மக்கள் ஒரே நேரத்தில் சென்னை திரும்புவதால் நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பத்மநாபன். வணக்கம் பத்மநாபன். தற்போது பரனூர் சுங்கச்சாவடி பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். கடந்த வெள்ளிக்கிழமை இரவு முதல் சென்னையிலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி மற்றும் ஞாயிறு விடுமுறை தொடர்ந்து இரண்டு நாட்கள் விடுமுறை தொடர்ந்து சென்றவர்கள் இன்று ஒரே நேரத்தில் சென்னை நோக்கி வருவதால் நாளை பள்ளி, கல்லூரி மற்றும் விடும் வேலைக்கு செல்பவர்களும் செல்லக்கூடிய நாள் என்பதால் சென்னையை நோக்கி வரக்கூடிய மக்கள் வந்து பரனூர் சுங்கச்சாவடி கடந்து வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இதனால் அந்த பகுதி முழுவதும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு காணப்படுகிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடியில வந்து சென்னையிலிருந்து போகக்கூடிய அந்த சுங்கச்சாவடியை அந்த ப இது வந்து வாகன நெரிசல் வந்து தவிர்ப்பதற்காக அந்த கூடுதலாக கவுண்டர்கள் வந்து திறக்கப்பட்டு சென்னையிலிருந்து போகக்கூடியது வந்து குறைவாகவும் சென்னை நோக்கி வரக்கூடிய வாகனங்கள் வந்து வருவதற்கு கவுண்டர்கள் வந்து அதிகமாக அதிகப்படுத்தி அங்கே போலீசார் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் வந்து பாத்தீங்கன்னா இந்த சென்னையை நோக்கி வரக்கூடிய வாகனங்கள் கார் மூலம் அதிகமாக வந்து தற்போது கார் மூலியமாக தங்களுடைய சொந்த ஊருக்கு செல்லக்கூடிய மக்கள் அதிகமாக எண்ணிக்கையாக இருக்கிறது. அதே போல் சென்னை சென்னை நோக்கி வரக்கூடியவர்களும் அரசு பேருந்து, தனியார் பேருந்து மூலியமா வரக்கூடியவர்களும் சென்னை நோக்கி வருகின்றனர். இந்த ஒரே நேரத்தில் சென்னை நோக்கி வருவதால் பரனூர் சுங்கச்சாவடி பகுதியில் வந்து கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. தற்போது அங்கு போலீசார் பா பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு அங்க வந்து அந்த வாகனங்களை உடனடியாக வழிவிடுவதற்காக கூடுதல் கவுண்டர்கள் திறக்கப்பட்டு தற்போது சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போக்குவரத்து நெரிசல் வந்து தொடர்ந்து சிங்கப்பெருமாள் கோயில் வரை கண்டிப்பாக இருக்கும் என்று போக்குவரத்து போலீசார் தெரிவிக்கின்றனர். இதே இந்த ஒட்டுமொத்தமாக இந்த இந்த வாகனங்கள் எல்லாம் அனைத்து அணிவகுத்து வந்தால் அதே போல் இங்க பெருங்குளத்தூர், தாம்பரம் ஆகிய பகுதியிலும் இந்த நெரிசல் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி பத்மநாபன்.